கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மேயினுடைய வங்கி கணக்கிலே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணம் சம்பந்தமான விசாரணைகளை நடத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்றுள்ள மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் நேற்று பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், ஆளும் கட்சியைச் சேர்ந்த பிரதி அமைச்சர் ஒருவர் ஆடம்பரமான பங்களாவில் வசிப்பதாக நேற்று பாராளுமன்றத்திலே சொல்லப்பட்டது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், அத்துடன் பாராளுமன்றத்தில் இனிமேல் பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ தகாத வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி பாராளுமன்ற சபாநாயகர் கண்டிப்பாக சொல்லியிருக்கின்றார். நேற்றும் கடலிலே மிதந்து வந்த மர்மமான பொதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 33 பொதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதுக்குள்ளே என்ன இருந்தது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் கமெண்ட் கந்தர் என்று சொல்லி ஒரு ஆள் வாரார். அவர் வந்து நீதிபதி இளஞ்செழியன் இருக்கார் தானே, அவரை பற்றி கதைக்கிறார். என்ன கதைக்கிறார் என்று சொல்லி பார்ப்போம். அதோட உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டியிருக்கிறது நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் சம்பந்தமாக. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 15ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர், ஆபத்தான ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மேயினுடைய வங்கி கணக்குகளை விசாரணை செய்யும்படியும் அவற்றை ஆய்வு செய்யும்படியும் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அவரை கைது செய்து இவ்வளோ காலமாச்சு, இன்னுமே பேங்க் செக் பண்ணி பார்க்க இல்லையான்னு சொல்லி. அதுதான் அந்த நடைமுறை. வந்து என்னதான் இப்போ சிஐடி வந்து கைது செய்த ஆளை பிடிச்சி உள்ளுக்க வச்சிருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் அவருடைய பேங்கை வந்து திறந்து பார்க்க முடியாது குற்றப்புலனாய்வு பிரிவு. எனவே எல்லாத்துக்குமே வந்து நீதிமன்றத்தின் அனுமதி வாங்கி வாங்கி அந்த முறைப்படி தானே போக முடியும். எனவே நேற்று தான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. கொழும்பு மாவட்ட மேலதிக நீதவான், அவருடைய பேர் வந்து லஹிரு டி சில்வா, அவர்தான் இந்த அனுமதியை வழங்கியிருக்கிறார். என்னென்று சொன்னால், கெஹல் பத்ர பத்மேயினுடைய பேங்க் அக்கவுண்ட் நிறைய அக்கவுண்ட் இருக்காம். அவற்றை பேரில், அவற்றை மனைவியினுடைய பேரில், சொந்தக்காரர்கிட்ட பேரில் என்று சொல்லி நிறைய பேங்க் அக்கவுண்ட் வச்சுக்காராம். அதை திறந்து பார்த்தா திறந்து பார்க்குறாக்களுக்கு வந்து கட்டாயம் பெரிய அதிர்ச்சியே காத்திருக்கும். ஏன்னு சொன்னால், கெஹல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுற ஆள் வந்து ஒரு லட்சாதிபதி எல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அவர் கோடீஸ்வரன். ஏனென்றால் அவர்கிட்ட வந்து கோடிக்கணக்கான காசு இருக்குது. கோடிக்கணக்கான காசு இருக்கிறபடியே தானே நடிகைமாருக்கெல்லாம் காசை கொடுத்து ஒவ்வொரு பிஸ்னஸ் தொடங்குங்கொண்டெல்லாம் விட்டு பிறகு இலங்கையில் வந்து ஐஸ் ஃபேக்ட்ரி எல்லாம் போடுறதுக்கான முயற்சி செய்தவர், இன்னும் ஏராளமான போதைப் பொருட்களை வந்து எல்லாம் கடத்தினவர் ஓம்தானே. எனவே வந்து அவர் ஒரு கோடீஸ்வரன். இப்போ பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தா அதுக்கு பிறகு தான் இன்னும் நிறைய அதிர்ச்சிகரமான பூதாகரமான தகவல் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு பூதம் கிளம்பும் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்தா தெரியும் யார் யாருக்கெல்லாம் காசு போயிருக்குது, அல்லது யார் யாரெல்லாம் இவற்றை பேங்க் அக்கௌண்ட்டு காசு போட்டிருக்கிறார்கள், யார் யாருடைய பினாமி அக்கௌண்ட்டில் இருந்து காசுகள் போயிருக்குன்னு சொல்லி சகல ரகசியங்களும் இனித்தான் வெளிவரப்போது. எனவே கெஹல் பத்ர பத்மையினுடைய வங்கி கணக்குகளை இப்பொழுது ஆய்வு செய்யும் முயற்சியில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். மிக விரைவில் மிக பெரும் ரகசியங்கள் எல்லாம் அம்பலமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையினுடைய 80வது வரவு செலவு திட்டம், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டம் நேற்றைய நாளில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்ததுதான். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர். அவர்களுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழனி திகாம்பரம், மனோ கணேசன், மற்றது ஜீவன் தொண்டமான், ராதாகிருஷ்ணன் ஆகிய 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். ஏனென்று சொன்னால் இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு உட்பட பலவிதமான நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எனவே தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 156 பேர். அப்ப 156 வாக்குகள், பிறகு இங்கால ஒரு 4 வாக்குகள், 160 வாக்குகள் வந்து ஆதரவாக விழுந்தது. எதிராக வந்து 42 வாக்குகள் விழுந்தது. நாமல் ராஜபக்சவும் அவருடைய கூட்டாளிகளும் அவருடைய அண்ணன் தம்பிகள் எல்லாருமே வந்து எதிர்த்து வாக்களித்திருப்பார்கள். பிறகு சஜித் பிரேமதாசா கட்சியைச் சேர்ந்தவர்கள், ஏனைய எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் வந்து எதிர்த்து வாக்களிப்பார்கள். மொத்தமாக 42 எதிர்வாக்குகள் விழுந்தன. எனவே 118 மேலதிக வாக்குகளால் இந்த வரவு செலவு திட்டம் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாகவும் வாக்களிக்கல, எதிராகவும் வாக்களிக்கல, அந்த வாக்களிப்பில் கலந்து கொள்ளவே இல்லை. நாங்கள் போயிட்டு கண்டீனில் டீ குடிச்சிட்டு வரோம்னு சொல்லி போட்டு அவையில் விட்டுட்டு போயிட்டோம். அதாவது இது ஒரு வெளிநடப்பு, ஆதரவாகவும் இல்லை எதிராகவும் இல்லை என்று சொல்லி. அப்போ எதற்காக இந்த நிலப்பாடு என்று சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் என்று சொல்லப்பட்டது. அந்த விளக்கம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம் மாதிரியே இல்லை. ஏனென்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச இலங்கையினுடைய பிரபலமான ஊழல்வாதி, எத்தனையோ முறைகேடுகளையும் லஞ்சங்களையும் செய்து நாட்டை கெடுத்து குட்டிச்சுவராக்கின மஹிந்த ராஜபக்ச கொண்டு வந்த பட்ஜெட்டுக்கு வந்து ஆதரவாக வாக்களித்தது இலங்கை தமிழரசு கட்சி. அதுதான் வரலாறு, அதுதான் உண்மை. அந்த பட்ஜெட்டுக்கு ஆதரவாக வாக்களிச்சு போட்டு இந்த பட்ஜெட்டுக்கு வந்து நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லை என்று சொல்லி ஒரு பொதுவான நிலப்பாட்டு எடுக்கணுமாம். அதனுடைய அர்த்தம் வந்து நாங்கள் இதை எதிர்க்கிறோம்ன்றதுதான். நீங்கள் உங்களுடைய வாக்குகள் அங்கே போடல தானே, எனவே நீங்கள் அதை எதிர்க்கிறீங்கன்னு தான் அர்த்தம். எனவே இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி. இதுக்கு பேசாமல் எங்களுக்கு இந்த பட்ஜெட் பிடிக்கவே இல்லை, நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி போட்டு எதிர்வாக்கே போட்டிருக்கலாம், ஸ்ட்ரைட்டாகவே எதிர்வாக்கே போட்டிருந்திருக்கலாம், அது நியாயமாக இருந்திருக்கும். ஏனெண்டா மஹிந்த ராஜபக்ச கொண்டு வந்த பட்ஜெட்டை வந்து நீங்கள் ஆதரிச்சிறீங்கள், அதெல்லாம் ஒரு பட்ஜெட்டா தானே. எனவே அதுக்கு வந்து ஆதரவாக வாக்க போட்டுட்டு இதுக்கு வந்து நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லைன்னு சொல்லி கண்டினியூ போயிட்டோம். எனவே எப்படியோ 118 மேலதிக வாக்குகளால் நேற்று வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சர்களோ இனிமேல் பாராளுமன்றத்தில் வந்து கெட்ட வார்த்தைகள் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி பாராளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன கண்டிப்பான உத்தரவு போட்டிருக்கிறார். ஏன்னு சொன்னால், இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உரைகளை வந்து காது கொடுத்து கேட்க இயலாது, அந்த அளவு மோசமாக இருக்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் தாக்குறதும், தனிப்பட்ட முறையில் தாக்குறதும், ஏதாவது பட்ட பெயர்கள் சொல்றதும், கீழ்த்தரமாக விமர்சிக்கிறதும் என்று சொல்லி அந்த கள்ளுக்கடை தோத்து போடும். உண்மையாக கள்ளுக்கடை தோத்து போடும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு மோசமான சொல்லாடல்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில். பாராளுமன்றம் வந்து இலங்கையிலேயே உயரிய சபை, உயர்ந்த சபை, கண்ணியத்துக்குரிய சபை, மரியாதைக்குரிய சபை. இனி பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நாங்கள் என்ன சும்மாவா சொல்றோம்? இல்லைன்னா முன்னுக்கு வந்து கௌரவ என்று சொல்லி அவைக்கு ஒரு அடமொழி, அவையில் கதைக்கிற வார்த்தைகளுக்கு அவைக்கு ஒரு அடமொழி வேறு, கௌரவ என்று சொல்லி. எனவே அந்த அந்த பேருக்காவது ஒரு பொறுப்பாக இருக்கணும் என்ன. ஏனென்று சொன்னால் பாராளுமன்றத்தில் உரையாற்றிக்குள்ள அது நாடு முழுக்க பார்க்கும் என்ன. பாடசாலை மாணவர்கள்ல இருந்து பெரிய பெரிய படித்த படித்த ஆட்கள்ல இருந்து சாதாரண மக்கள்லேருந்து எல்லாருமே பார்ப்பினோம், உத்து கவனிப்பினோம் என்ன. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரியான கெட்ட கெட்ட வார்த்தைகளை வந்து பாராளுமன்றத்தில் பயன்படுத்திக்குள்ள கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஆகும். எனவே இது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வார்த்தைகளில் வந்து கண்ணியம் இருக்கணும். அப்பதான் அந்த கௌரவ என்ற சொல்லுக்கு வந்து உண்மையில ஒரு பெருமதி இருக்கும். எனவே பாராளுமன்ற சபாநாயகர் சொல்லியிருக்கார், இனிமேல் இந்த கெட்ட வார்த்தைகள் கதைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கொள்ளாதீங்கோ, ஒழுங்கா வடிவா கதைங்கன்னு சொல்லி. இப்போ ஒரு திட்டம் ஒன்று பிடிக்கலன்னு சொன்னால் அதுக்கு எதிராக கதைக்கலாம். இந்த திட்டத்தில் வந்து என்னென்ன பிழைகள் இருக்குது, இது சரியில்லை, இது வந்து மக்களுக்கு நன்மை இல்லை என்று சொல்லி அடிச்சு சொல்லலாம், ஆணித்தரமா சொல்லலாம், கோவமா கூட சொல்லலாம். அதுக்கு என் கெட்ட வார்த்தை பயன்படுத்துவான். எனவே இப்படியான விஷயங்களை வந்து இனிமேலும் பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி சபாநாயகர் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்மாரும் அதை கேட்கினமா இல்லையான்னு சொல்லி. பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான உரையாடல். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள், அவருடைய பேர் வந்து சமிந்த விஜயஸ்ரீ. சமிந்த விஜயஸ்ரீ அவர் வந்து நேற்று ஒரு விஷயத்தை வந்து நேரடியாக சொல்லாமல் இந்த பூடகமாக கதைக்கிறேன்னு சொல்றதானே, அதே மாதிரி மறைமுகமாக சொன்னவர் என்னன்னு சொன்னால், ஒரு பிரதி அமைச்சர் ஒரு ஆள், ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஒரு பிரதி அமைச்சர் ஒரு ஆள், அவர் வசிக்கிற பங்களா வந்து 500 மில்லியன் ரூபா பெறுமதியானது, அதாவது 50 கோடி ரூபா பெறுமதியானது. அவ்வளவு பெறுமதியான ஒரு பிளாட்ல வந்து வசிக்கிறார். அவருடைய பேரை வந்து நான் சொல்ல விரும்பல. அவருக்கு எங்கால எவ்வளவு காசு வந்தது, யார் இந்த காசை கொடுத்தது, இது வந்து முறைகேடு தானே, இது எப்படி சரியாகும் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றினவர். ஆனால் அந்த பிரதி அமைச்சர் யார் என்று சொல்லி பேர் சொல்லல. எனவே அந்த பிரதி அமைச்சர் வந்து விளக்கம் சொல்லணும் என்று சொன்னவர். தனக்கு எப்படி காசு வந்தது, எங்கால இந்த 50 கோடி ரூபா காசும் எங்கால வந்து என்று சொல்லி விளக்கம் சொல்லணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்த முறை வந்து நான் பேரை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறார் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ. எனவே யார் அந்த பிரதி அமைச்சர் என்று சொல்லி தெரியல. 500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பிளாட் வச்சுக்கிற பிரதி அமைச்சர், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை சுற்றி ஏராளமான மர்மமான படகுகள் வாரதும், வெளிநாடுகளிலிருந்து வாரதும், பிறகு அது இலங்கைக்கு வந்து மர்மமான பொதிகளை வந்து இறக்குறதும் என்று சொல்லி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக நிறைய பொதிகள் வந்து பிடிபட்டு கொண்டே இருக்குது. நேற்றைய செய்தியில் கூட சொல்லியிருந்த நாங்கள் கல்பிட்டி பகுதியில் பிடிபட்ட பொதிகள் சம்பந்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வெள்ளிக்கிழமை வெண்ணப்புவன் இருக்கு தானே, வெண்ணப்புவ பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரையில் வந்து கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட படையினர் வந்து கடற்படையினர் வந்து 33 பைகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். அந்த 33 பேக்கையும் கைப்பற்றி செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள போதைப் பொருள் இருக்குமாக்குன்னு பார்த்தா அதுக்குள்ளே இருந்ததும் வந்து பீடி இலைகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவற்றினுடைய மொத்த நிறை வந்து 1531 கிலோவாம். 1531 கிலோ. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவ்வளோ வந்து சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்போ வந்து கடல் கண்காணிப்பு வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறதால இதெல்லாமே வந்து பிடிபடுது. எனவே இதோட சம்பந்தப்பட்ட ஆட்களை தேடி இப்பொழுது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னுமே வந்து யாருமே கைது செய்யப்படையல. எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று கமெண்ட் கந்தர் என்று சொல்லி ஒரு ஆள் வாரார். ஒரு தமிழ் பத்திரிகையில வந்து ஒரு துணுக்கொண்டு அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இளஞ்செழியன் ஐயா மாகாண எலெக்ஷனுக்கு ரெடியாகிறார். நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் எலெக்ஷன் நடக்குமா இல்லையா என்பதை இன்னமும் நிச்சயமில்லை, பிள்ளை பிறக்க முன் பேர் வைக்கிற கதை தான் என்று சொல்லி கமன் கந்தர் சொல்றார். என்ன பிரச்சனை சொன்னா, இப்ப நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா, மாகாண சபை தேர்தலில் போட்டி போடுறாரா இல்லையான்னு சொல்லி இன்னமுமே அவர் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கல. ஆனால் அவருக்கு வந்து இப்போ நிறைய பாராட்டு விழாக்கள் நடக்குது வெளிநாடுகளில், நிறைய மக்கள் வந்து ஆர்வத்தோட கலந்து கொள்ளினம். அது வந்து கிட்டத்தட்ட அரசியல் வருகைக்கான ஒரு அத்திவாரம் என்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அவராக எதுவுமே சொல்லல. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள்கிட்ட நான் கேட்கிற கேள்வி, நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அரசியலுக்கு வாரதை நீங்கள் விரும்புறீங்களா இல்லையா, ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? அதிலேயும் குறிப்பாக மாகாண சபை தேர்தல் நடக்கும் போது அதில் வந்து ஒரு வேட்பாளராக அவர் போட்டி போடுறதை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய பார்வைகளையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.